السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن الزمان قد استدار كهيئته يوم خلق السماوات والأرض، السنة اثنا عشر شهرا منها أربعة حرم ثلاثا متواضعة إلى آخر الحديث. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றம் மன்னல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், ஆதாக்கள், வலிமார்கள் மற்றும் ஏனைய உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள், நல்லோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ரஹ்மத்தும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பேரருளா நமக்கென்று வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புனிதமான மாதம் ரஜபுடைய மாதத்திலே முதல் ஜும்மாவிலே வல்லவனாம் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று கூட செய்திருக்கின்றான். இந்த சங்கையான ரஜபுடைய மாதத்திலே ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக அவங்க வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் நம்முடைய அனைத்து அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய துவாக்களையும் நம்முடைய நாட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருவானாக, ஆமீன் என்று பிரார்த்திக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே காலங்களை பற்றி சத்தியமிட்டு சொல்கின்றான். இன்னும் பல இடங்களிலே காலத்தை பற்றி நிறைய விஷயங்களை பற்றி நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அதன் அடிப்படையிலே நம்மவர்களெல்லாம் சங்கமித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கையான ரஜபுடைய மாதத்திலே இந்த ரஜபுடைய மாதத்துடைய சிறப்புகள் என்னென்ன என்பதையெல்லாம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸ் ஷரீஃபின் மூலமாகவும் சஹாபா பெருமக்களும் நம்மவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹ்ரா. காலங்கள் என்பது பனிரெண்டு மாதங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். பொதுவாகவே காலங்கள் என்பது மாதங்கள் என்பது பனிரெண்டு மாதங்கள் என்பது எல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் இந்த இடத்திலே அல்லாஹ் காலத்தை சுட்டி காட்டக்கூடிய நேரத்திலே மிக உன்னதமான மாதங்களை, சங்கைக்குரிய மாதங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே நமக்கு விளக்குகின்றான். அதன் அடிப்படையில் தான் இத்தத ஷுஹூர் இந்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லா யௌம ஹலக ஸமாவாதி வல் அருள். வானம் பூமிகள் எல்லாம் படைப்பதற்கு முன்பதாக, வானங்கள் பூமிகள் எல்லாம் படைப்பதற்கு முன்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலங்களை பனிரெண்டு மாதங்களாக ஆக்கியிருக்கின்றான். மின்ஹா அர்பஅத்து ஹுருமுன், அதிலே நான்கு மாதங்கள் மிகப்பெரிய சங்கைக்குரிய மாதம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே நமக்கு தெளிவாக அருளுகின்றான். அர்பஅத்து ஹுரும் சங்கைக்குரிய மாதம், அது மட்டும் சொல்லிவிடாம அல்லாஹ் ஸாலிக தீனுல் கையும், நிலையான மார்க்கம், நிலையான ஒரு உன்னதமான மார்க்கம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தீன் என்று இந்த இடத்திலே விளக்கி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நன்றியார்களே, இதன் அடிப்படையில் இந்த ஆயத்துடைய விளக்கங்களை நாம் பார்க்கும் பொழுது பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜுடைய மாதங்களை எடுத்துக்கொண்டால் அல் ஹஜ் அஷ்ஹுரும் மஅலூமாத் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சில காலங்கள் சில மாதங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் மாதத்துடைய எண்ணிக்கையில் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த இடத்தில் அர்பஅத்து ஹுரும நான்கு மாதங்கள் சங்கையான மாதங்கள் என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். இந்த சங்கையான மாதம் நான்கு மாதம் எந்தெந்த மாதம் என்பதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ஹதீஸ் ஷரீஃபிலே தெளிவாக விளக்கம் தருகின்றார்கள். இன்ன ஜமான காலம் என்பது கதிஸ்ததாரக ஹையத்துஹு அதனுடைய போக்கிலே சுற்றி கொண்டே வரும். அல்லாஹுடைய அல்லாஹுடைய கருணையினால் அல்லாஹுடைய கட்டளையினால் காலங்கள் சுற்றி கொண்டே வரும். சுற்றி கொண்டே வரக்கூடிய நேரத்திலே ஹலக சமாவாதி வல்லர் வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டதற்கு முன்பதாகவே அல்லாஹ் இந்த காலங்களை சுழற்சி முறையிலே கொண்டு வருகின்றான். அந்த சுழற்சி முறையிலே கொண்டு வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த மாதங்களை பற்றி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், அஷ்ஹுர் இஸ்னா அஷரா, காலம் என்பது பனிரெண்டு மாதங்கள் என்பதாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் விவரிக்கின்றார்கள். விவரித்த உடனே சொல்கிறார்கள், மின்ஹா அர்பஅத்து ஹுருமுன், அதிலே நான்கு மாதங்கள் சங்கைக்குரிய மாதம் என்று சொல்கின்றார்கள். அந்த சங்கைக்குரிய மாதம் எது என்று சொன்னால் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் என்பதை முத்தவாலியன் தொடர்ச்சியான முறையிலே அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்து சொல்கின்றார்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரமுடைய மாதங்களுக்கு அடுத்தார் போல மாதங்களிலே ஏழாவது ஒரு மாதமாக இருக்கக்கூடிய ஷஅபானுக்கும் ஜமாதுல் ஆஹிருக்கும் இடையில் பட்ட ஒரு மாதம் சங்கைக்குரிய இந்த ரஜபுடைய மாதம் என்பதை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தெளிவாக விளக்கி தருகிறார்கள் இந்த ஹதீஸ் ஷரீஃபின் மூலமாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் நாம் உலகத்திலே என்ன செய்ய வேண்டும் என்பதையும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு பல நேரங்களிலே கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். உலக தலைவர்களிலே எந்த ஒரு தலைவரும் எப்படிப்பட்ட தலைவரும் கற்றுக் கொடுத்தாத மாபெரும் மேதையாக திகழ்ந்த நம்முடைய வழிகாட்டியாக திகழ்ந்த சர்தாரி ஆலம் என்று சொல்லக்கூடிய எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு பல துவாக்களையும் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதிலேதான் இந்த ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால், இதா தகல ரஜப, ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். என்ன கேட்பார்கள்? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமலான. யா அல்லாஹ், எங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய பேர் அற்புதமான இந்த மாதம் இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்திலே எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக.
அடுத்து வரக்கூடிய ஷஅபானுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான், ரமலானுடைய மாதத்தை அடைந்து நாங்கள் நல்ல முறையிலே அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக எங்களை நீ ஆக்கி கூடிய அல்லாஹ் என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஒரு மகத்தான ஒரு துவாவை இந்த ரஜபுடைய மாதத்திலே நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் இதன் அடிப்படையில் தான் எப்பொழுது ரஜபுடைய பிறை தெரிந்து விடுகின்றதோ, ரஜபுடைய முதல் பிறை தலைப்பிறை தெரிந்த உடனே அன்று மகரிபில் இருந்து தொடர்ச்சியான முறையிலே ஷஅபான் முடியும் வரை கிட்டத்தட்ட அறுபது தினங்கள், கிட்டத்தட்ட அறுபது தினங்கள் இந்த துவாவை ஒவ்வொரு வக்திலையும் நம்மவர்கள் இமாமாக இருக்கக்கூடியவர்கள் ஓதுகின்றோம், தனிப்பட்ட முறையிலே தொழுகக்கூடியவர்களும் ஓதுகின்றோம். ஏன் இந்த துவாவை இப்படி இந்த மாதத்திலே ஓத வேண்டும் என்பதற்கு பல விளக்கங்களை நம்மவர்கள் கேட்டாலும் கூட, இந்த ரஜபுடைய மாதம் என்பது சங்கைக்குரிய மாதம், அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த மாதம், அல்லாஹ்வுடைய அருள் டைரக்டாக நமக்கு வரக்கூடிய மாதம். சுருக்கமாக நாம் விளங்குவதற்கு சொல்ல போனால், இந்த ரஜபுடைய மாதத்திலே யாரும் யாரிடம் சண்டை போடக்கூடாது. ஒருவர் ஒருவரை எந்தவித பேச்சாலோ அல்லது சொல்லாலோ செயலாலோ துன்புறுத்தல் இருக்கக்கூடாது என்பதைத்தான் வலியுறுத்தி இந்த ரஜபுடைய மாதத்திலே நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் போதிக்குகின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையில் தான் நாம் இந்த ரஜபுடைய மாதத்தை ரமலானுடைய மாதம் அடைவதற்கு கிட்டத்தட்ட அறுபது தினங்களுக்கு முன்பதாக நாம் வரவேற்க தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அந்த ரமலானுடைய மாதம் என்பது மிகப்பெரிய ஒரு உன்னதமான மாதம், ரஹ்மத்தை தரக்கூடிய மாதம், மகஃபிரத்தை தரக்கூடிய மாதம், நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தை வரவேற்பதற்காக, இந்த மாதத்துடைய மாதங்களிலே நோன்பு வைப்பதற்காக தொடர்ச்சியான முறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரஜபுடைய மாதத்திலே துவாவை செய்ய வேண்டும் என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மாபெரும் நம்மவர்கள் நிச்சயமாக இந்த துவாவை அதிகமான முறையிலே ஓத வேண்டும் என்பதைத்தான் சொல்லப்படுகின்றது. அதைத்தான் ஹஜ்ரத் அஷ்ரஃப் அலி தானாவி ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்களும் கூட குத்பாவுடைய கிதாபிலே சுருக்கமாக இந்த விஷயத்தை எழுதியிருக்கின்றார்கள். இதா தகல ரஜப, ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப, ரஜபுடைய மாதத்திலே அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத் செய் என்று அதிகமான முறையிலே துஆ செய்தார்கள் என்பதாக நாம் கிதாபுகளிலே பார்க்க முடிகின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, பெரும்பாலான இடங்களிலே இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு உன்னத மாதம் என்று கருதப்படுவதற்கு காரணம் என்று சொன்னால், முஸ்லிம்களாகி முஃமின்களாகி நம்மவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தோஷத்தையும் பரஸ்பரத்தையும் துவாவையும் ஒருவருடைய அன்பையும் நம்மவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு ஏற்பாடாக, அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இப்படி ஒரு புனிதமான மாதத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அது மட்டுமல்ல, இந்த ரஜபுடைய மாதத்திலே முதல் ஜும்மா இருக்குகின்றது. இன்றைய தினம் இன்றைய தினம் முதல் ஜும்மா. இன்றைய நாளிலே பொதுவாகவே நாம் எல்லா ஜும்மாக்களிலுமே எல்லா ஜும்மாவுடைய காலங்களிலுமே இஸ்திக்பாரை அதிகமாக ஓதிக்கொண்டே இருப்போம். இஸ்திக்பார் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு தேடுதல். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக நம்மவர்கள் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நம்மவர்கள் பாவத்தை பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருப்போம். ஆனாலும் இந்த ரஜபுடைய மாதம் வந்து விட்டால் ரஹ்மத்தையும் அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தையும் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மவர்கள் இஸ்திக்பார் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பையும் இதனுடைய விஷயத்திலே சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் வலியுறுத்திருக்கின்றது. கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வுடையார்களே, அதன்படி நம்மவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்திலே மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் எல்லாம் நடந்தது. என்னென்ன அற்புதங்கள் எல்லாம் நடந்தது என்பதெல்லாம் நாம் வரலாற்றிலே பார்த்தாலும் கூட நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்றுதான். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் மூலமாக இந்த ரஜபுடைய பிறை இருபத்தி ஏழு அன்று நம்மவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்ட ஒரு மாதம், ஐங்கால தொழுகையில் நமக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு உன்னதமான மாதம். ஐங்கால தொழுகை கடமையாக்கப்பட்டது மட்டுமல்லாமல் ஐங்கால தொழுகை செவ்வன நிறைவேற்றுங்கள் என்பதும் கூட அல்லாஹுடைய ஒரு வாக்காக இருக்கிறது என்பதை நாம் ஒருபொழுதும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது. அதன் அடிப்படையில் தான் அதிகமான முறையிலே இந்த ரஜபுடைய மாதத்திலே முதல் ஜும்மாவிலே, அதாவது நேற்றைய தினம் வியாழன் இரவு மகரிபுடைய நேரத்திலிருந்து இன்றைய தினம் மகரிப் வரை நம்முடைய இஸ்திக்பாரை அதிகப்படியான முறையிலே செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்மவர்கள் நம்மை அறியாமல் பிறரை ஏசியிருக்கலாம், நம்மை அறியாமல் பிறரை திட்டிருக்கலாம், நம்மளை அறியாமல் ஏதேனும் குறைகள் செய்திருக்கலாம். நமக்கு நாமே ஏதோ ஒரு குடும்பங்களிலோ அல்லது சமுதாய பிரச்சனையிலோ அல்லது பொது வேலைகளிலோ எல்லாவற்றிலையுமே கூட நம்மவர்கள் நம்மை அறியாமல் ஏதேனும் தவறுகள் செய்து இருக்கலாம். அந்த தவறுகள் எல்லாம் நீங்குவதற்காகத்தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்திலே அதிகமான முறையிலே இஸ்திக்பாரையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ரஜபுடைய மாதத்தின் முதல் ஜும்மாவான இன்றைய நாளே நம்மவர்கள் இந்த ஒரு இஸ்திக்பாரை நம்மவர்கள் கவனத்திலே அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அதிகமான முறையிலே பொதுவாக இஸ்திக்பார் என்று சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் என்று நாம் ஓதக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கின்றது. ஆனாலும் இந்த இடத்திலே ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்கும் பொழுது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள், ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுல் கஃபூர்.
ரப்பி குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, வர்ஹம்னி எனக்கு இரக்கம் காட்டு ரப்பே, வதுப அலைய என்னுடைய தௌபாவை என்னுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள், எனக்கு பாவ மன்னிப்பு கொடு யா அல்லாஹ் என்று கேட்க வேண்டும். இன்னக அந்த நிச்சயமாக நீதான் யா அல்லாஹ் அத்தவ்வாபுல் கஃபூர், பாவங்களை மன்னித்து மிகப்பெரிய ஒரு இரக்கம் குணமுடையவனாக உன்னை என்று வேறொரு யாரும் இல்லை யா அல்லாஹ், எனவே நீ எங்களை மன்னித்து விடு என்று இந்த ஜும்மாவிலே, இந்த ரஜபுடைய முதல் ஜும்மாவிலே நம்மவர்கள் இந்த துவாவை அதிகமாக ஓத வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்கம் கற்பித்திருக்கின்றது. சங்கையானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இது மட்டுமல்லாமல் இந்த ரஜபுடைய மாதத்திலே பல பல சிறப்பான அம்சங்கள் எல்லாம் நமக்கு நடந்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே, வரக்கூடிய வாரங்களிலே இந்த ரஜபுடைய மாதத்துடைய சிறப்புடைய தொடர்ச்சியை பற்றி என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் நடந்தது என்பதை பற்றி நாம் அல்லாஹ்வுடைய கிருபையால் சொல்ல இருக்குகின்றோம். ரப்புல் ஆலமீன் கிருபை செய்வானாக. ஆமீன். அதன் அடிப்படையிலே இந்த ரஜபுடைய மாதம், ரஜப் என்ற வார்த்தைக்கு முதலிலே ஒரு அர்த்தம், அரபியிலே அர்த்த புஷ்டியான ஒரு வார்த்தை. இந்த ரஜப் என்பது மாதத்திலே ஏழாவது மாதம். நம்மவர்கள் உலகத்திலே ஒரு நபரை கேட்டு ஆங்கில மாதங்களை சொல்லுங்கள் என்றால் சரியான முறையிலே சொல்லி விடுவோம். ஜனவரியில் இருந்து டிசம்பர் வரைக்கும் பனிரெண்டு மாதங்களை சரியான முறையிலே சொல்லி விடுவோம். அதே போல தமிழ் மாதங்கள் எடுத்துக்கொண்டாலும் சித்திரையிலிருந்து கடைசியில என்ன மாதம் முடியுதோ அந்த மாதத்தையும் நம்ம பங்குனி என்றும் சொல்லி முடித்து விடுவோம். ஆனால் அரபியுடைய மாதத்தில் மட்டும் நம்மவர்கள் ஏதோ நிக்காகுடைய விஷயங்களுக்காக, ஏதோ நல்ல பல காரியங்கள் செய்வதற்காக மட்டும் இந்த அரபுடைய மாதத்தை நாம் பயன்படுத்துகின்றோம். இன்றைய மாதம் காலத்துடைய மாதம், ரஜபுடைய மாதம், ஏழாவது மாதம் என்பது நம் எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும் என்பதை நம்மளை நாமே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கேட்கக்கூடிய எல்லா வகையான துவாக்களையும் நிச்சயமாக அங்கீகரிக்கின்றான். அதிலும் முதலில் நாம் சொன்னோம் அல்லவா, இந்த ஜும்மாவுடைய நாள் முதல் ஜும்மா, ரஜபுடைய இந்த ஜும்மா முதல் ஜும்மாவிலே நாம் எப்படியெல்லாம் துவா கேட்கின்றோம், அல்லாஹ் நிச்சயமாக அதை ஒருபொழுதும் தட்டுவதில்லை. ஆனாலும் இந்த துவா, நான் கேட்கக்கூடிய துவா பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு யக்கீன் என்று சொல்கின்றோமே, அந்த நம்பிக்கையுடன் நம்மவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்திலே இந்த துவாவை அதிகமான முறையிலே நாம் கேட்க வேண்டும். பொதுவாக தான் நான் முதலில் சொன்னது போல, ரப்பி ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்திரு, இது எல்லாருக்கும் வாயில் வரக்கூடிய வார்த்தை தான். ரப்பி ஃபிர்லி, யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி ஒவ்வொரு வக்திலையும் நம்மை மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும், உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண்பன் அனைவர்களுக்கும் நம்மவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்திலே எந்த அளவுக்கு துவா செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை தருகின்றான் என்பதிலே எந்தவித சந்தேகமில்லை. கண்ணியமானவர்கள் அல்லாஹ் என்றார்களே, அதன் அடிப்படையிலே இந்த ரஜபுடைய மாதத்திற்கு இந்த ரஜப் என்று சொன்னால் தர்ஜீப் என்று வரக்கூடிய அந்த அரபி வார்த்தையிலிருந்து வந்தது. தர்ஜீப் என்று சொன்னால் தாலீம், கண்ணியப்படுத்துதல் என்று ஒரு அர்த்தம். அப்படி இந்த கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த மாதத்தில் தான் நாம் முதலிலே சொன்னது போல யார் யாரிடம் சண்டை போடாமல், யார் யாரிடமும் எந்த ஒரு உறவையும் முறிக்காமல், யார் யாரிடம் மனஸ்தாபம்படி நடந்து கொள்ளாமல் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய துவாவை கேட்க வேண்டும் என்பதைத்தான் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல இந்த ரஜப் என்ற ஒரு வார்த்தைக்கு முட்டிடுதல், முட்டு என்று ஒரு பொருள். ஒரு குறை இருக்கிறது என்று சொன்னால் அந்த குறையை தட்டுவதற்கு ஒரு முட்டம் முட்டம் வைப்பாங்க. அந்த முட்டு வைக்கிறது மாதிரி நம்முடைய குறைகளை, நம்முடைய பாவங்களை தட்டி கழிப்பதற்காக ஒரு முட்டு போடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த சங்கைக்குரிய ஒரு ரஜபுடைய மாதம். அது மட்டுமல்லாமல் இந்த ரஜபுடைய மாதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வது போல சலாசத்துன் அர்பாத்துன் ஹுருமுன், நான்கு மாதங்கள் கண்ணியம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த நான்கு மாதங்கள் கண்ணியம் என்றால் என்ன, எப்படியெல்லாம் அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான் என்பதை நாம் தஃசீர்களை பார்க்கக்கூடிய இடத்திலே நிறைய விளக்கங்களை எழுதியிருக்கின்றார்கள். அதெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தால் நேரம் போதாத அந்த அளவுக்கு மகத்தான ஒரு வார்த்தைகளையும் வசீர்கள் எழுதியிருக்கின்றார்கள். சங்கியானவர்களே, அல்லாஹ் அதன் அடிப்படையிலே இந்த ரஜபுடைய மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழாவது மாதமாக ஆக்கியிருக்கின்றான். மாதம் ஏழு, வாரத்தின் நாள் ஏழு, அதே போல வானம் ஏழு, பூமி ஏழு, இப்படி ஏழு என்ற ஒரு எண்ணுடனே மிகப்பெரிய ஒரு தொடர்பை ஏற்படுத்தியதன் காரணமாக ரப்புல் ஆலமீன் இந்த ரஜபுடைய மாதத்தை மிக சங்கைக்குரிய ஒரு மாதமாக, பரக்கத்துக்குரிய மாதமாக ஆக்கி இருக்கின்றான். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றார்கள். எப்பொழுது இந்த ரஜபுடைய மாதம் வந்து விட்டதோ அப்பொழுது நீங்கள் எல்லாம் அதிகமான முறையில் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான, ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத் செய்ய அல்லாஹ், வ பல்லிகனா ரமலான், ரமலானை எங்களுக்கு அடைய செய்ய அல்லாஹ் என்று நீங்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு துவா இருப்பது போல இந்த ரஜபுடைய தொடர்பிலே இரண்டு வார்த்தைகளை இந்த துவா இருக்கின்றதே, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் என்ற ஒரு துவாவிலே இரண்டு பெரும் வார்த்தைகளை நமக்கு பெரியார்கள் எழுதியிருக்கின்றார்கள். பெரிய கிதாபுகளிலே நல்லோர்கள் சொல்கின்றார்கள். அந்த கிதாபுடைய வசனத்திலே வருகின்றது, வஃபிக்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய், ரஜபுடைய மாதத்தில் பரக்கத் செய், ஷஅபானுடைய மாதத்தில் எங்களுக்கு பரக்கத் செய், அதுபோல வஃபிக்னா எங்களுக்கு தௌஃபீக் செய், எங்களுக்கு கிருபை செய், ஆஃபியத்தை கொடு. எதற்காக? லில் கியாமி, ரமலானுடைய மாதத்தை வரவேற்று இந்த துவாவை ஓத வேண்டும். ரமலானுடைய மாதத்தை வரவேற்று இந்த துவா லில் கியாமி ஒசியாமி, நின்று வணங்குவதற்காகவும், வ கிராத்தில் குர்ஆனி, குர்ஆனை தெளிவான முறையிலே அறுத்த புஷ்டியுடன் ஓதக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்காக எங்களுடைய உடலிலே பரக்கத்து கொடு ரப்பே, எங்களுடைய ஆயுளிலே பரக்கத்து கொடு ரப்பே, எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு ரப்பே என்று நீங்கள் இந்த துவாவுடன் சேர்த்து ஓத வேண்டும் என்பதாக கிதாபிலே பெருமக்கள் நமக்கு எழுதியிருக்கின்றார்கள். சங்கியானவர்கள் எல்லாம், அதே போல இந்த ரஜபுடைய மாதம் என்பது நாம் நினைத்து நாம் எல்லாம் நினைத்திருப்பது போல இந்த ஐங்கால தொழுகை கடமையாக்கப்பட்ட ஒரு உன்னதமான மாதம் மட்டுமல்ல, பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் மரணித்த மாதம், நம்முடைய இமாமுன ஆதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணித்த மாதம். அதே போல இந்த ரஜபுடைய சிறப்பை பற்றி அல்லாமா யஹ்யா உல்லும்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவங்க விரிவுரை எழுதுறாங்க. யார் ஒருவர் இந்த ரஜபுடைய மாதத்தையும் ஷஅபானுடைய மாதத்தையும் கண்ணியப்படுத்துகிறார்களோ, அந்த ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் கண்ணியமாக கண்ணியப்படுத்துதல் என்று சொன்னால் நம்முடைய நடத்தையிலும் கண்ணியமாக வேண்டும், நம்முடைய அமல்களையும் கண்ணியப்படுத்த வேண்டும், நம்முடைய அனைத்து விஷயங்களையுமே கண்ணியப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன சொல்கிறார்கள்? யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிச்சயமாக லைலத்துல் கத்ருடைய பரக்கத்தை கண் முன்னாடி காட்டிடுவான்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஆசிரியர் பெருந்தகை. அவங்கெல்லாம் இன்னைக்கு தொகுத்து இப்படிப்பட்ட கிதாபுகள்லாம் எழுதலன்னு சொன்னா நமக்கு எந்த ஒரு சட்டத்திட்டமும் தெரியாது, படிக்க முடியாது. அப்படிப்பட்ட மகான் சொல்கிறாங்க, இந்த ரஜபுடைய மாதத்தையும் ஷஅபானுடைய மாதத்தையும் கண்ணியப்படுத்துபவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமதானிலே லைலத்துல் கத்ரை காண்பிப்பான் என்பதாக சொன்னார்கள். எனவே சங்கியான அல்லாஹ் நேர்களே, இந்த ரஜபுடைய மாதம் மிகப்பெரிய ஒரு உன்னத மாதம். மீண்டும் ஞாபகப்படுத்தி சொல்கின்றேன், இன்றைய நாள் இந்த ஜும்மாவுடைய நாள், முதல் ஜும்மா, ரஜபுடைய முதல் ஜும்மா மகரிப் வரை இருக்குகின்றது. இந்த மகரிப் வரை நாம் அதிகமான முறையிலே ரப்பி குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்திடு, வத்துப அலைய, என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள், இன்னக அன்த தவ்வாபுல் கஃபூர், நீதான் நிச்சயமாக பாவங்கள் எல்லாம் மன்னித்து எங்களை தூய்மையாக்கக்கூடியவன் யா அல்லாஹ் என்று நாம் அதிகமான முறையிலே இந்த நாளிலே எவ்வளவு முடியுமோ, நூறு அல்ல, ஐம்பது அல்ல, ஆயிரம் முறை கூட இந்த துவாவை இன்றைய மகரிபுக்குள்ள நம்ம ஓதினோம் சொன்னா அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள் இந்த ரஜபுடைய மாதத்திலே தொடர்ச்சியான முறையிலே நமக்கு வந்து கொண்டிருக்கும். எப்படி யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னது போல இந்த ஷபா ரஜபுடைய மாதத்தையும் ஷஅபானுடைய மாதத்தையும் கண்ணியப்படுத்துறவங்களுக்கு லைலத்துல் கத்ர் அல்லாஹ் எப்படி காட்டுவான்னு சொன்னாங்களோ அதனுடைய பரக்கத்து இந்த துவாவில் இருக்குகின்றது என்பதை நாம் மனதிலே பதிவு வைத்துக் கொண்டு எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரஜபுடைய மாதத்தின் முழு பரக்கத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரக்கூடிய ஷஅபானுடைய முழு பரக்கத்தையும் நமக்கு தந்து வரக்கூடிய ரமலானை நல்ல விதமான ஆரோக்கியத்துடன் நோன்பு நோற்று தராவீகள் தொழுது தனியான முறையில் நஃபிலான வணக்கங்கள் வணங்கி குர்ஆன் ஓதக்கூடிய நற்பாக்கியசாலியால வல்லோனாம் அல்லாஹ் நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆக்கிருவான் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.